இப்ப வந்து சரியா கதை எடுத்தா கரெக்டா ஓடும். இவங்க கதை கதையை சரியா எடுக்கிறது இல்லை. அதை எடுத்தா தான் ஓடும். சும்மா இப்ப ஜனங்கள்லாம் கம்ப்யூட்டர் லெவலுக்கு போயிட்டாங்க. நம்ம வந்து ஒழுங்கா எடுக்கணும். இப்படியாக இந்த பா பாலா மாதிரிய ரொம்ப பேர் எடுக்கிறாங்க. அவங்க படமெல்லாம் நடிக்க நடிக்கிறாங்க. எதுக்கு நம்ம சும்மா இருப்பானே, நடிப்போம் அப்படின்னு நடிக்கிறேன். அதாவது சில கதைகள், காமெடிகள், அந்த காமெடி வந்து நன்றாக இருக்கணும், நம்ம குடும்பத்தோடு பார்க்கணும் அப்படின்னு ஒரு காமெடி வச்சுக்கிறணும். இப்படி எல்லாம் கலந்து நம்ம பட படம் எடுக்கணும். இப்போ நம்ம டைரக்டர் பேரரசு அவர் படங்கள்லாம் சூப்பராக இருக்கும். அவர் படத்தில் நடிக்கிற அவர் நான் நடிக்கும்போது அசிஸ்டண்டா இருந்தார். இப்படி கதை நல்லா இருந்தா எப்பவுமே வெற்றி படமாகும்.
செந்தில் அண்ணன்லாம் அவ்வளோ சாதிச்சிருக்காங்க. செந்தில் அண்ணனை பத்தி நான் ஒரு ஆர்டிகல் கூட ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி போட்டிருந்தேன், எல்லா எல்லாத்துலையும் போட்டிருந்தேன். அண்ணன் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு படம் நடிச்சிருக்காரு செந்தில் அண்ணன். அதுல ஆயிரத்தி முந்நூறு படத்துல நான் ஒரு லிஸ்ட் எடுக்கும்போது கிட்டத்தட்ட அறுநூத்தம்பது படம் மெகா ஹிட், பெரிய ஹிட், பெரிய ஹிட். அண்ணனோட வந்து அண்ணன் பிறந்த நாளுக்கு நான் அதை ஆர்டிகலா போட போடலாம் பார்த்தா ரொம்ப என்னால எடுக்க முடியல வேலையில. ஆனா இருந்தா கொஞ்சம் எடுத்தேன். ஆயிரத்தி முந்நூத்தி ஐம்பது படத்துல ஆயிரத்தி முந்நூத்தி ஐம்பது படம் பண்ணிருக்காரு. அதுல அறுநூத்தி ஐம்பது படம் மெகா மெகா ஹிட். அவங்க காமெடி மட்டுமே. செந்தில் அண்ணா, வடிவில இவங்க கவுண்டமணி அண்ணன், இவங்க காமெடியில ஒரு படம் தோக்கல, மிஞ்சி படம் ஒரு பத்து படம் தோத்துருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஃபீல்டு ஒர்க் பண்ணுவாங்க. நான் கேட்பேன், அண்ணன் கேட்பேன், ஆனா எப்படி நீங்களும் கவுண்டர் எப்படி சொல்லுவாரு. கவுண்டருக்கு டக்கு டக்குன்னு கவுண்டர் நிறைய பேசுவாங்க அண்ணன்.
அடுத்ததாக இந்த மேடையில் பேசுவதற்காக ஒரு சிறந்த சிறப்பு விருந்தினர். சோ சிரிப்பு அப்படிங்கிறது பல நோய்க்கு வந்து ஒரு மருந்தா தாங்க இருக்கு. புன்னகை மட்டும் இருந்தா போதும், பல நோய்கள் நம்மளை விட்டு ஓடிடும். சோ ஒரே ஒரு வாழைப்பழத்தை வச்சு என்னைக்கும் அந்த வாழைப்பழம் அப்படின்னாலே அந்த பழம் தான் இந்த பழம் அப்படிங்கிற அளவுக்கு நம்மளை எல்லாரையும் சிரிக்க வைத்துக் கொண்டிருந்த சொப்பன சுந்தரி அப்படின்னாலே நமக்கு எல்லாருக்கும் ஞாபகம் வர நம்மளுடைய legend actor, legend comedy actor doctor Senthil sir அவர்களை உங்கள் கைத்தட்டல்களுடன் மேடையில் பேசுவதற்காக வரவேற்கிறோம்.
இங்கு வந்திருக்கும் பெரியோர்களே, நீதி அரசர் அவர்களே, திருப்பாச்சி டைரக்டர் அவர்களே, மற்றும் இங்கே மேடையில் வந்திருக்கும் பெரியோர்களே, எல்லாருக்கும் வணக்கம். குறிப்பா மீடியா பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இல்லை வேண்டாம், எனக்கு தொண்டை கட்டி இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. ஆமா, இங்கே வந்து படம் எடுக்கணும்னு நம்ம பாலா சொன்னாப்புல ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ வந்து சரியா கதை எடுத்தா கரெக்டா ஓடும். இவங்க கதை கதையை சரியா எடுக்கிறது இல்லை. அதை எடுத்தா தான் ஓடும். சும்மா இப்போ ஜனங்கள்லாம் கம்ப்யூட்டர் லெவலுக்கு போயிட்டாங்க. நம்ம வந்து ஒழுங்கா எடுக்கணும். இப்படியாக இந்த பா பாலா மாதிரிய ரொம்ப பேர் எடுக்கிறாங்க. அவங்க படமெல்லாம் நடிக்க நடிக்கிறாங்க. எதுக்கு நம்ம சும்மா இருப்பானே, நடிப்போம் அப்படின்னு நடிக்கிறேன். அதாவது சில கதைகள், காமெடிகள், அந்த காமெடி வந்து நன்றாக இருக்கணும், நம்ம குடும்பத்தோடு பார்க்கணும் அப்படின்னு ஒரு காமெடி வச்சுக்கிறணும். இப்படி எல்லாம் கலந்து நம்ம படம் படம் எடுக்கணும். இப்போ நம்ம டைரக்டர் பேரரசு அவர் படங்கள்லாம் சூப்பராக இருக்கும். அவர் படத்தில் நடிக்கிற அவர் நான் நடிக்கும்போது அசிஸ்டண்டாக இருந்தார். இப்படி கதை நல்லா இருந்தா எப்பவுமே வெற்றி படமாகும். அது மட்டும் இல்லை, இங்கே ப்ரொடியூசர் அவங்க சொன்னாங்க. அப்புறம் அவன் இணை தயாரிப்பாளர் செல்வகுமார், அப்புறம் யாருமா பகவதி படா, சரி எல்லாருக்கும் வணக்கம். இப்படி எவ்வளோ பேசலாம்னு தொண்டு வர சரியில்லை. ஆமாம், அதாவது அஞ்சு மணிக்குன்னு சொல்லிட்டு ஒன்பது மணிக்கு தூங்க போகிற நேரத்தில் இது பண்ணாங்க. எல்லாத்துக்கும் நன்றி. இங்கே வந்திருக்கும் அத்தனை உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். வணக்கம், வணக்கம்.